மூக்கூர் கடல் பக்கத்தில் சகாயம்ன்ற ஒரு அம்மா கருவாடெல்லாம் காய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பேசும்போது தான் தெரிஞ்சு நம்ம வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் ரொம்ப குடுப்பனையான வாழ்க்கை அப்படின்னு. ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கேன்னு சொல்லி சகாயம் அம்மாவை பார்த்து அம்மா கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் பேச ஆரம்பித்தோம். சைடில் பார்த்தா கருவாடெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பாட்டி கருவாடுனா காஞ்சி தானே இருக்கணும், இது என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எப்படி இதை கருவாடுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக கடல்லேருந்து பிடிச்சி அதை உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கருவாடாக போட்டுருவோம், அன்னைக்கே கருவாடாகி அதை அப்படியே சந்தை கொண்டு போய் விற்றுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உள்ளே வாங்கடா பேரங்களா அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்க காய வச்சிருந்தா கருவாடெலாம் காமிச்சாங்க. கருவாடெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, இதை சாப்பிடும்போது சத்தும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு குடும்பம் இருக்குது, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இன்றும் முடியாமல் அவங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணி இந்த மாதிரி தனியாக இருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் செலவழிச்சிருக்காங்களாம். ஆனால் கருவாடெலாம் வியாபாரமே ஆக மாட்டேங்குதுடா பேர பசங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாட்டி இருங்க, நாங்கள் வீடியோ எடுத்து போகிறோம், நம்ம காம்ப்ரேட்ஸ்லாம் யாராச்சும் இந்த ஊருக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டை தேடி வந்து கருவாடு வாங்கிக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தண்ணிக்கு ரொம்ப வறட்சி இருக்கனால இந்த மாதிரி வண்டியெல்லாம் எல்லாரும் வாங்கி வச்சுக்கிறாங்க. இந்த வண்டியோட விலை எவ்வளோ படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொல்கிறாங்க 5000 ரூபாயாம். அன்னைக்கு வாங்குறதுக்கு அதுக்கே அம்மாட்ட காசு இல்லையா, அதுவே எப்படியோ பெரட்டி கருவாடெலாம் விற்றா வாங்கினாங்களாம். அவ்வளோ வறட்சியாக இருக்குது இந்த ஊர். காம்ரேட்ஸ் யாராச்சும் ராம்நாடு போனீங்க அப்படின்னா மூக்கூர் பீச் போனீங்கன்னா இந்த அம்மாவோட வீடு கரெக்டாக சர்ச்சுக்கு ஏத்தாப்புல தான் இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கருவாடு எல்லாமே வச்சுக்கிட்டு வராங்க. நம்ம பாட்டி தான், நாங்களும் தேவையான கருவாடுலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்களும் போனீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக கருவாடு அந்த அம்மா எவ்வளோ விலை சொல்கிறாங்களோ பேரெல்லாம் பேசாமல் அப்படியே வாங்கிட்டு வந்துருங்க. ரொம்ப தங்கமான அம்மா. நம்ம வாங்கின கருவாடுக்கு எக்ஸ்ட்ரா கருவாடு போட்டு கொடுத்தாங்க. கருவாடுலாம் பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. இப்போ தாங்க மொதல் வாட்டி 2.5 வருஷம் பயணத்துக்கு அப்புறம் கடலுக்கு வரோம். கடலுக்கு வந்த பிறகு தான் தெரியுது இப்படிலாம் கருவாடு விற்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் நம்ம காம்ரேட்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்தோம். காம்ரேட்ஸ் மறக்காமல் அம்மாட்ட கருவாடு வாங்கிருங்க.